வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பணியின் போது சினிமா பிரபலங்களுடன் செல்ஃபி போட்டோ எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசாரை சென்னை மாநகர காவல் ஆணையர் எச்சரித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பழனி முருகன் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் தூக்குப்பாலம் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திட்டமிட்டபடி வருகின்ற மே 10ஆம் தேதி 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதியில் பக்தர்கள் 18 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மாநகர பகுதிகளில் வருகின்ற செப்டம்பர் மாதம் வரை குடிநீர் தேவையை சமாளிக்க முடியும் என்று சென்னை குடிநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல் 5 நாட்களுக்கு கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ள உள்ளதன் காரணமாக அங்கு ட்ரோன் கேமராக்கள் மற்றும் பலூன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 64 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மேம்பாலம் அமைக்க உள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. மணிப்பூரில் வன்முறை நடந்த 6 வாக்குச்சாவடிகளில் ஏப்ரல் 30ஆம் தேதி மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் மே 2ஆம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அடுத்த பிரதமராக யார் இருந்தாலும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறுவது தவிர்க்க முடியாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற மே 1ஆம் தேதி பஞ்சாப் மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. மேலும் இப்போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நாளை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் மாதாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று ரோப்கார் சேவை ரத்து செய்யப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதன்முறையாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி நகராட்சியில் தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்காக 18 கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மண்டலத்தில் PF சந்தாதாரர் குறைதீர் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நீதியும் கிடைத்துள்ளது, நிதியும் கிடைத்துள்ளது என்று தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டியில் வருகின்ற மே 10ஆம் தேதி மலர் கண்காட்சி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 2025-26 கல்வியாண்டு முதல் ஆண்டிற்கு 2 பொதுத் தேர்வு முறையை கொண்டுவர மத்திய இடைநிலை கல்வி வாரியம் CBSE திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி ரூபாய் வழக்கு CBCIDக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
வருகின்ற மே 9ஆம் தேதி நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது டெல்லியில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு 75 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை மற்றும் கேடயத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைக்கும் சூழலில் நீர்சத்து குறைபாட்டை போக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் 1000 இடங்களில் ORS கரைசல் பாக்கெட்களை வழங்க பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. கோடை காலத்தில் தடையின்றி குடிநீர் வழங்குவதற்காக 150 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஏப்ரல் 30 மற்றும் மே 1 ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் மே 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.